வணக்கம், இது உங்கள் kalvarayan malai news. Kottapathur கிராமத்தில் அரசு மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை வெள்ளிமலை அருகிலுள்ள கொட்டப்பத்தூர் கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் 600க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி இங்கு துவக்க பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி வரை அமைந்துள்ளது. இப்பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். தற்போது கொட்டப்பத்தூர் கிராமத்தில் புதிதாக அரசு மதுபான கடை திறக்கப்பட உள்ளதால் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்றிணைந்து அரசு மதுபான கடை வேண்டாம் என சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து விரைந்து வந்த கரியாலூர் காவல் நிலைய போலீசார் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதோடு தங்கள் கிராமத்தில் திறக்கப்பட உள்ள மதுபான கடையை திறக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எழுத்துப்பூர்வமாக எழுதி கையொப்பம் இட்ட பின் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அங்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.